ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் thiraioorpaarvai. நான் உங்கள் அபிமான விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம திரை ஒரு பார்வையில பார்க்க போற திரை பிரபலம் யார் அப்படின்னா நம்ம ஆஷா ராவணன் தான். இணையதளத்தையே கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கப்பல் அப்படின்னு சொல்லலாம்.
நான் வந்து உன்னை லவ் பண்ணலான்னு இருக்கேன். உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு.
ஆஷா ராவணனினுடைய அந்த காதல் இருக்கு பார்த்தீங்களா, அது வேற லெவலு.
இதுக்கு மேல வேற என்னடா சொல்லணும்?
நிறைய சினிமா ஸ்டார்ஸோடைய லவ் ஸ்டோரிஸ் இருக்கு. அந்த ஹிஸ்டரியில நம்ம ஆஷா ராவணன் வந்ததுதான் ரொம்ப அழகும் கூட.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, நீ இல்லைன்னா வேண்டாம்.
இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் தெரியப்படுத்தி ஆகணும். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லவ் கெமிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அது அவ்வப்போது வெளிவரும்போது இருக்கக்கூடிய அழகே தனிங்கன்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இவங்களை வந்துட்டு பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அன்பு, செல்ல சண்டைகள்,
001% இருக்கான் பாத்தீங்களா, அந்த 1% நம்ம வந்துட்டு கோடியில ஒருத்தன் தேட முடியாது.
இவங்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய ஒரு சில விதமான கம்யூனிகேஷன் லைக் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படிங்கிறதுனாலயே நான் என்னவோ ஆஷா ராவணனை பத்தி எங்க வீட்டிலலாம் பேசிட்டு இருக்கேன்.
செங்காட்டு பூவ போல உன் கூட சேர்ந்து நான் வாழ.
இதெல்லாம் பத்தி நம்ம நிறைய பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குறிப்பா பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பனா தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிய வரும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு அப்பாலஜி தெரிவிச்சுக்கிறேன். சாரி, நான் உங்களை பத்தி அதிகமாக பேசுறதுனால சில பேருக்கு வருத்தமாக இருக்கு அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லாருடைய கமெண்ட்டையுமே ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடியவன். உங்களுடைய கமெண்டை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆஷா ராவணனை பற்றி பேசுவதில் எங்களுடைய சம்சுதீன் மீடியாவுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன் பேசுறோம் அப்படின்னா, அவங்கள மாதிரியான ஆட்கள் பிரபலம் அடையலாம். நம்மள மாதிரியான ஆட்கள் எல்லாம் அவர்களை ஏற்றி விட்டும் போது கூட ஒரு 1000 1500 பேருக்கு எங்கள் மூலம் அவங்கள பத்தி ஒரு செய்தி எத்தி வைக்கப்படுகின்றன. அவ்வளவுதான். சரிங்களா? நம்ம சொல்றதுனால அவங்க தாலி கட்டுற போறது இல்லை. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதல். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அழகான அந்த தருணங்களை எல்லாம் நமக்குள்ள வந்துட்டு பரிமாறிக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பர்சனலாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் பேசிட்டு வரேனே தவிர சத்தியமா உள்ள அர்த்தங்கள் எதுவுமே கிடையாது. நீங்க வீடியோ போடுறதுக்காக ஆஷா ராவணனை பத்தி பேசுறீங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு இதற்கு முன்னாடியே ராவணனை வந்துட்டு பர்சனலாவே நல்லா பிடிக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடியே பிடிக்கும். இப்போ அவர் zee தமிழ்ல வந்ததுக்கு பிறகு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லவ் ஸ்டோரியை பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ அதை வந்துட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். சில பேர் வாயில வந்ததையெல்லாம் பேசுவாங்க, அநாகரிகமா பேசுவாங்க, இல்லாத பொல்லாத இதையெல்லாம் பேசுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப ஜாலியா ஃபன்னா, யாருடைய மனதையும் புண்படுத்தாம, அதை தான் நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கணும். அப்படி பேசக்கூடிய ஒரு யூடியூபர் தான் உங்க சம்சுதீன். உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஸோ அதனால நான் முதல்ல இந்த இடத்துல தப்பா இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே சமயத்துல அவங்கள பத்தி பேசுறதுனால நிறைய பேருக்கு மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கு. நிறைய கமெண்ட்ஸை நீங்க போய் பார்க்கலாம்.
இவ்வளவு சீக்கிரமா தமிழ் பையன் கூட
கூட
அவங்களுடைய அன்பை அதிகமான பேர் வந்துட்டு விரும்பி கேட்கிறாங்க. சரிங்களா?
வெறும் லவ் பண்றாங்கடா.
அதனால நீங்க தயவு செஞ்சு வந்துட்டு தப்பா எடுத்துக்காதீங்கிறத சொல்லிட்டு நான் இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறேன். எனக்கு ஆஷா ராவணன் விஷயத்துல ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இல்லை, முன்னாடியே கொடுத்த டாஸ்க்கு தான். கண்ணை கட்டிட்டு யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். நம்ம ஆஷாவை ஜஸ்ட் அவர் வந்துட்டு டச் பண்ணுவார். யாரு? நம்ம அண்ணன் ராவணன். டச் பண்ண உடனே ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி. அதுலயே தன்னுடைய ஆஷா அப்படிங்கிறத அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த மேடையில பல பேர் இருக்காங்க, யாரை வேணாலும் அவர் தொட்டு இருக்கிறதா நினைச்சுக்கலாம். ஆனா அந்த சின்ன தொடுதல்லையே அது ஆஷா தான் அப்படிங்கிற உணர்வு எப்படி வந்துட்டு ராவணன் கடத்தினாரு, எப்படி வந்துட்டு ஆஷா பொண்ணு கடத்துச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஓ my God, இதற்கு பேர் காதல்னு நாங்கள் சொன்னா நீங்க ஏன் கோச்சிக்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஓகே ஃபைன்ங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இல்லைங்க அது டான்ஸ் கண்டென்ட் அப்படிலாம் கிடையாதுங்க, டான்ஸ் கண்டென்ட்னா இதெல்லாம் வருமா? சரி இதெல்லாம் விடுங்க. பொசிஷனஸ்ங்க, எனக்கு ரொம்ப உங்ககிட்ட பிடிச்சதே அந்த பொசிஷனஸ் தான். பொறாமப்படுறது. நம்ம சாந்தினி எப்பவும் நீங்க பார்த்தீங்கன்னா ராவணன் கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும். கண்டென்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துடுவாங்க. ஸோ அதனால சாந்தினியை தூக்க சொல்றது, சாந்தினியை கட்டி பிடிக்க சொல்றது, சாந்தினியோட டூயட் ஆட சொல்றது, சாந்தினி ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ற மாதிரி வர்றது, இந்த மாதிரியான கான்செப்ட் எல்லாம் <laughs> வரும்போது நம்ம ராவணன் வந்துட்டு ஒரு பயத்தோடயே அப்படியே திரும்பி பாப்பாப்புல, ஐயோ அப்படிங்கிற மாதிரியே பாப்பாப்புல. இவனுக்குள்ள ஒரு பயம் ஒன்று வெளியே வரும். நீங்க பாத்துருக்கலாம், ராவணனுக்குள்ள இருந்து ஒரு பயம் வெளியே வரும்.
எவனாச்சும் உன்னை பார்த்தா
அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா ஆஷா மனசுக்குள்ள ஒரு நெருப்பே எரியும், கப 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 கபன்னு.
அப்போ நான் களியாத்தா.
அந்த அழகான மூமெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு போய் அவங்க பார்ப்பாங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் சொன்னாங்க வீடியோ எல்லாம் போடுறாங்கன்னு சொல்லி ஏன் நீங்க வந்து சொல்றீங்க, அது அவங்களுடைய பர்சனல். ஐயோ சாமி, நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க போடுறதுனால தப்பு இல்லை, இப்படி எல்லாம் போட்டுட்டு காதல் இல்லைன்னு சொன்னா நம்பிடுவோமா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரேனுங்கிறத தவிர அவங்க பர்சனலா வந்துட்டு பேசுற வீடியோஸ்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்படி என்ன நடக்குதோ அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் சொல்றது நிறைய இன்ஸ்டா லைவ்ல எல்லாம் டேரக்டாவே அவங்க வந்து வீடியோஸ்லாம் போடுறாங்க. இன்ஸ்டாகிராம்ல நிறைய இருக்கு, ஃபேஸ்புக்கில் நிறைய இருக்கு, நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பொய் சொல்லலை. ஸோ அதைத்தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
பச்சை பொய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவங்க வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்களாம், வெளியே ஈவெண்ட்டுக்கு கூட்டா தான் வருவாங்களாம்.
ஏதாச்சும் இந்த மாதிரி ஈவென்ட் ஷோஸ் இருக்கும்போது will come together.
அப்படியா நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தாலுமே கூட வீடியோ காலில் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க,
சரி, ஷோ முடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க.
இல்லைன்னா அவங்க தனியா போவாங்க, நான் தனியா தான் போவேன்.
அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோமா இல்லையாங்கிறத சொன்னேன். ஒரு நண்பர் வந்துட்டு தவறுதலான ஒரு புரிதலை ஏற்றி வச்சுட்டாரு. இது இருந்தாலும் அவருக்கு நான் தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. இப்போ என்கிட்ட வந்து ஒருத்தவங்க பாட்டு பாட சொல்றாங்கப்பா, நான் என்ன பண்ணுவேன், பாட்டு பாடுவேன். ஆனா ராவணன் அப்படி பண்ண மாட்டார். ஆஷாவை திரும்பி தான் பாட்டு பாடுவார்.
நீதானே கண்ணே நான் வாழும் மூச்சு.
அது என்ன, அது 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 என்ன அப்படின்னு எனக்கு புரியல.
ஆக வேண்டும் வா வா கண்ணே ராசா.
பல இடத்துல interview லயே இவங்க சும்மா அப்படி டாஸ்க் மாதிரி சொல்லி இவங்க லவ் ப்ரப்போஸ் பண்ண வைப்பாங்க இல்லையா, அவ்வளோ அழகா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து உன்னை லவ் பண்ணலான்னு இருக்கேன், உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு.
இல்லை ஆஷா பொண்ணு வேற லெவலுக்கு கண்ணு, அவ்வளோ அழகா நீ பண்ற.
இதுக்கு மேல வேற என்னடா சொல்லணும்?
உண்மையிலேயே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதில் ஒரு இடத்துல கூட சொன்னாங்க, அவங்க ஃபேமிலியை நினச்சி, ராவணனுடைய ஃபேமிலியை நினச்சி தான் நான் ரொம்ப பயப்படுவேன். அவங்க அம்மாலாம் கால் பண்ணி ஏதாவது பேசுவாங்க, இவன் டென்ஷன் ஆவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
பண்ணிடுவோம், பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருப்போம், ஐயோ வீட்டுல என்ன சொல்ல போறேன்.
எல்லா பேரண்ட்ஸுமே அப்படிதான். இதில் நம்ம எதுவும் தலையிடக்கூடாது, அவங்க குடும்பத்துடைய விருப்பம். பட் இது ராவணனுடைய குடும்பத்துக்கு இல்லை, ஒட்டுமொத்த பேரண்ட்ஸுக்குமே நான் ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறீங்க, செருப்பை வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் 95% படிப்பை கூட அவங்களே சூஸ் பண்ண வைக்கிறீங்க. எல்லா முடிவுகளையும் எல்லா தேர்வுகளையும் அவங்கள செய்ய விட்டுட்டு கல்யாணம்னு வரும்போது மட்டும் உங்களுடைய விருப்பத்தை மட்டுமே மனசில் வச்சு செயல்படுறது எனக்கு நல்லதாக படலை. ஜாதி மதம் இதெல்லாம் வாழக்கூடியவர்கள் முடிவெடுக்க வேண்டியது, தேவையா இல்லையான்னு. அந்த இடத்துலையும் கொண்டுட்டு வந்து அதை நிறுத்தும் போது அது தப்பாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு கேரக்டர் சரியில்லை, இல்லை இவங்க இப்படித்தான், இவங்களோட போனால் லைஃப் நல்லா இருக்காது, அவங்க ஃபேமிலி அந்த மாதிரி, ஃபேமிலி அந்த மாதிரின்னு சொன்னாலுமே கூட வாழ போகிறது அந்த ரெண்டு பேரும் தான். ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம யோசிக்கணும். நம்ம பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா, ஒரு நாள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் அந்த பிடிச்சவங்களோட வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது சொர்க்கம். நீங்கள் கட்டாயப்படுத்தி காயப்படுத்தி மனசில் இருக்கக்கூடிய காதலை மறைச்சி காதலியை காதலனை மறந்து பிணமாக வந்துட்டு நகர்ந்து போய் ஒரு திருமணம் முடிக்கிறதுங்கிறது வேதனையிலும் வேதனை. அந்த வேதனையை எந்த பேரண்ட்ஸும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்துறாதீங்க. உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் சந்தேக கண்ணோட்டத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், எதுவும் கன்ஃபார்ம் இல்லை, அப்படிதானே? கன்ஃபார்ம் ஆகுதுங்கிற பட்சத்தில் பேரண்ட்ஸாக நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கணும். இன்னொரு மகனா நான் கேட்குறேன்னு நினச்சிக்கோங்க. எங்கள் வீட்டு ஆஷா போட்டுக்காக நான் வந்துட்டு எங்கள் ராவணனை வந்துட்டு பொண்ணு கேட்குறதா கூட வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ராவணன் ஆஷா ஒன்று சேர்ந்தா அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்பு இணக்கம், இதை விட ஒரு அழகான ஒரு நிமிடங்கள் தருணங்கள்னு அவங்க வாழ்க்கையில் எதுவும் கிடைக்க போகிறதில்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. பேரண்ட்ஸாக நீங்களும் அதை வந்துட்டு நிறைய நோட் பண்ணியிருப்பீங்க. என்னுடைய கருத்து, நீங்கள் பெரியவங்க பார்த்து முடிவெடுங்க. அதை நான் வந்து ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டுக்க முடியும். ராவணனும் சாதாரண ஆள் இல்லை, ஒரு ரேப் சிங்கர். அவன் பாட ஆரம்பித்தாலே அந்த இடம் அதிரும். <laughs> யாருக்கு தான் வந்துட்டு பிடிக்காது ராவணனை அப்படிங்கிற மாதிரி தான் ராவணன் வந்துட்டு சின்ன திரையினுடைய ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டேன். இப்போதைய அளவில் அவன் தான் வந்துட்டு எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்கில் இருக்கான். இருந்தும் அவனுக்கு பிடிச்சது நம்ம ஒரு ரேப் பாடகராக பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற ஆசை தான். அந்த ஆசையும் நிச்சயமாக கூடிய சீக்கிரமே நிறைவேறணுங்கிறத நான் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அந்த திறமை அவனுக்கு இருக்குது, அந்த தமிழ் வளம் இருக்குது. அதையுமே சில பேர் வந்துட்டு குறை சொல்கிறாங்க. ஏப்பா அவனுக்கு லாலா உச்சரிப்பு வரல. ஐயா சாமி கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க. இப்போ நான் இருக்கேன் இல்லையா, எங்கள் ஊர் வட்டார வழக்கு எப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுபடி தான் நான் பேசுவேன், சரிங்களா? தமிழ் வந்துட்டு பல வட்டார வழக்குகளை கொண்ட ஒரு மொழி. ஏன்னா இது தொன்மையான பழமையான மொழிங்கிறதுனால பல வட்டார வழக்குகள் இருக்குது. இப்போ ஒரு அரபு எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான். ஒமானி வந்துட்டு பேசுகிற அரபு ஒரு வித்தியாசமா இருக்கும், கத்தர்ல இருக்கக்கூடிய அரபி பேசுறது வித்தியாசமா இருக்கும், அதே சமயத்தில் துபாய் அரபி பேசுறது ஒரு வித்தியாசமா இருக்கும், சவுதி அரேபியாவில் உள்ள அரபிகள் பேசுறது ஒரு வித்தியாசமா இருக்கும், சரிங்களா? நம்மள மாதிரியே பல மொழிகளை வட்டார வழக்கு இருக்குங்க.
அதனால அந்த உச்சரிப்பு அழுத்தங்கள் எல்லாம் கரெக்டா இருந்தாதான் அவன் தமிழ்ல தேர்ந்தவன் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம உதித் நாராயணன் இருக்காரு, ஏரோப்ளைன் பறக்குது பாரு மெல்லு அப்படின்னு பாரு. அந்த குரல் வந்துட்டு அவருக்கு அப்படி ஒரு வித்தியாசமா போகும். வந்தத்தை எல்லாமே எதுக்கு தூத்துக்குடி வெண்ணெய் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாரு. கரெக்டான லாவெல்லாம் நீங்க அங்க எதிர்பார்க்க கூடாது. பட் உதித் நாராயணன் தமிழே கிடையாது. ஆனா தமிழ்ல வந்து பாட்டு பாடி எவ்வளவு அழகா அவருக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த நம்ம கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். ஆனா தமிழ் பையன் தமிழ் பாட்டு பாட வந்தா ஏ நிறுத்துப்பா அவனுக்கு லாலா உச்சரிப்பே வரலன்னு சொல்லி நீங்க முடக்கி வைக்கிறது தப்புங்க. அந்த பையன் நல்லா தான் பேசுறான், அழகா தான் பாடுறான். உங்கள் அழகான கண்களை வைத்தும் காதுகளை வைத்தும் நீங்கள் கேட்கும் பொழுது திறமையானவர்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. எங்கடா குறைய கண்டுபிடிக்கலாம், யார் மீது குறைய காணலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்படிதான் நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் என் கருத்து. உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ராவணன் ஆஷா இவங்களுடைய கண்டென்ட்டை தொடர்ந்து நாங்க பதிவிடணுமா அப்படிங்கறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.